அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வரத்திலில் குர்ஆன தர்தீலா. ஸதகல்லாஹுல் அஸீம் வஸதக ரசூலுஹுன் நபியுல் கரீம். ونحن على ذلك من الشاهدين والشاكرين. قال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. الحمد لله. தொடர்ந்து தஜ்வீதினுடைய பாடங்கள் நமது தளத்திலே நடத்தப்பட்டு வருகிறது. ஏறத்தாழ மூன்று வாரங்களாக பாடங்களை சரியான முறையிலே கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதினால் நான்காவது வாரமான இன்று உங்களுக்கு இந்த தஜ்வீதினுடைய பாடத்தை நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். இந்த முயற்சிகளில் தொடர்ந்து வெற்றி காணக்கூடிய நற்பாகியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் குர்ஆனை முறைப்படி ஓத வேண்டும் என்று விரும்பக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் இந்த முயற்சியில் வெற்றியடையும் நற்பாகியத்தை தருவானாக. தொடர்ந்து தஜ்வீதினுடைய பாடத்தை நாம் படிக்கும்போது தஜ்வீதை குர்ஆனை லிஹன் இல்லாமல் ஓத வேண்டும். லிஹன் என்றால் தவறு. இந்த தவறுகள் இரு வகையாக இருக்கிறது. லிஹனே ஜலி, லிஹனே ஹஃபி. சிறிய தவறு, பெரிய தவறு. சிறிய தவறோடு ஓதுவது மக்ரூஹாகவும் பெரிய தவறுகளோடு ஓதுவது ஹராமாகவும் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டோம். அதை தொடர்ந்து நூனே சாக்கினுக்கும் தன்வீனுக்கும் உள்ள நாலு சட்டங்களை நாம் படித்திருந்தோம். பத்து பாடங்களாக வைத்து நான்கு சட்டங்களை நம்ம படிச்சிருந்தோம். அதாவது இல்ஹார், இஹ்ஃபா, இத்காம், இக்லாப் ஆகிய நான்கு சட்டங்களை நாம் படித்து நிறைவு செய்திருந்தோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் இதுகாம் சம்பந்தமான ஒரு பாடம்தான். முந்திய பாடமும் இதுகாம் தானே படித்தோம். இறுதியாக படிக்கும்போது இதுகாமினுடைய பாடம் தானே படித்தோம், திரும்பவும் ஒரு இதுகாமினுடைய பாடமா என்று நீங்கள் குழம்பிவிட வேண்டாம். அந்த இதுகாம் என்பது நூனே சாக்கினுக்கு உட்பட்ட இதுகாம். இங்கே இதுகாம் என்று சொல்வது ஒரே இனத்தை சார்ந்த இரண்டு எழுத்துக்களை இணைக்கக்கூடிய இதுகாம். அங்கு இதுகாம் என்பது நூனே சாக்கின் தொடர்பாக உள்ள இதுகாம். இங்கே இருக்கக்கூடிய இதுகாம் என்பது ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோடு இணைக்கக்கூடிய இதுகாம். அந்த இதுகாமுக்கும் இந்த இதுகாமுக்கும் நிறைய வித்தியாசங்கள், வேறுபாடுகள் இருக்கிறது. அந்த இதுகாம் பில்குன்னா பிலாகுன்னா என்று இரண்டு வகைகளாக பிரியும். பில்குன்னான்னு சொன்னால் இணைக்கும் போது சப்தத்தை மூக்கின் வழியாக வெளிப்படுத்தி ஓதக்கூடிய ஒரு இணைத்தல். இதுகாம் பிலாகுன்னா என்றால் ஓதும்போது சத்தத்தை மூக்கில் அடக்காமல் வெளிப்படுத்தி ஓதக்கூடிய ஒரு இணைத்தல். அது எதற்கு அந்த சட்டம் வரும் அப்படின்னா, சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னால் அந்த இதுகாமினுடைய எழுத்து அல்லது தன்வீன் பெற்ற எழுத்துக்களுக்கு பின்னால் அந்த இதுகாமினுடைய எழுத்து வந்தால் அப்போது அங்கே அந்த சட்டம் வரும். அந்த இதுகாம் வேறு, இப்போது நாம் படிக்கப் போகின்ற இதுகாம் என்பது வேறு. இந்த ரெண்டு இதுகாமுக்கும் உள்ள வித்தியாசங்களை, வேறுபாடுகளை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதையும் இதையும் ஒன்றர கலந்து குழப்பத்தில் நீங்கள் இருந்து பாடத்தை கவனித்தால் பாடம் உங்களுக்கு புரோஜனம் அளிக்காது. எனவே அந்த இதுகாம்னா என்னங்க? அது நூனே சாக்கின் மற்றும் தன்மீன் சம்பந்தப்பட்ட இதுகாம். இந்த இதுகாம் என்பது ஒரு எழுத்தை வேறொரு எழுத்தோடு இணைக்கக்கூடிய இதுகாம். ரெண்டு இதுகாம், புரியுதுங்களா? அதனால் அதற்கும் இதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. சரி, ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோடு இணைக்கக்கூடிய அந்த இதுகாம் எத்தனை வகைகளாக பிரியப்படுகிறது என்பதை பற்றி சொல்லும்போது இதுகாம் மூணு வகையாக பிரித்து விடுவார்கள். ஒன்று இதுகாம் முத்தமாத்திலைன், ரெண்டு இதுகாம் முத்தகாரிபைன், மூன்று இதுகாம் முத்தஜானிசைன் என்று மூன்று வகைகளாக பிரித்து இந்த மூன்று வகையினுள்ள இதுகாமினுடைய வேறுபாடுகள் என்ன, வித்தியாசங்கள் என்ன, உச்சரிப்பினுடைய மாற்றங்கள் என்ன என்பதையெல்லாம் விவரித்து நாம் என்ன செய்ய போகின்றோம், படிக்கப் போகின்றோம். பொதுவாக நீங்கள் விளங்கி வச்சுக்கோங்க, ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோடு இணைப்பதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு ஹரக்கத் சுக்குன். உதாரணமாக நீங்கள் நோட்டில் எழுதி பாருங்கள், அலிஃப் ஜபர் அ, அதாவது அலிஃப் ஃபத்ஹா அ. ஜபருன்னு பாதி பேர் படிச்சிருப்பீங்க, ஃபத்ஹான்னு பாதி பேர் படிச்சிருப்பீங்க. பாதி பேர் அந்த எழுத்து கூட்டுதல் இல்லாமலே ஃபத்ஹாவோ ஜபரோ வந்தால் அ அப்படின்னு என்ன செஞ்சுருப்போம், படித்து பழகிருப்போம் பழகிருப்போம். இப்போது அடுத்து பக்கத்துலேயே அப்படியே ஒரு நூன் ஃபத்ஹா நா அன.
இப்போ அ ந ரெண்டினுடைய உச்சரிப்பும் ஒன்றர கலந்து வருகிறதா அல்லது தனித்தனியாக வருகிறதா என்று பார்த்தால் இரண்டு உச்சரிப்பும் தனித்தனியாக வெளிப்படுகிறது. அ தனியாக வெளிப்படுகிறது, ந தனியாக வெளிப்படுகிறது, அன ரெண்டுமே தனித்தனியாக வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. இப்போ இந்த இரண்டினுடைய உச்சரிப்பை ஒன்றோடு ஒன்றை கலக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால், இணைக்க வேண்டும் என்று சொன்னால், அதற்கு ஒரு ஜாயிண்டை ஏற்படுத்துறதுக்கு, ஒரு சங்கிலி தொடர்பை ஏற்படுத்துவதற்கு தேவைப்படக்கூடிய ஒரு ஹரக்கத் சுக்குன். இப்போ அ ஃபத்ஹா அ நூன் போட்டு மேலே சுக்குன் போட்டுருங்க. போட்டிங்கன்னு சொன்னால் அன், ரெண்டுமே ஒரே உச்சரிப்பில் தான் இருக்கு. அன் அலிஃபினுடைய அந்த உச்சரிப்பும் நூனுடைய அந்த உச்சரிப்பும் ஒன்றென கலந்து இணைந்து வரக்கூடியதாக இருக்கிறது இல்லையா? அன். இப்போ அந்த அலிஃபுக்கும் நூனுக்கும் ஜாயிண்டை ஏற்படுத்தினது எது அப்படின்னு கேட்டால் அந்த சுக்குன் தான் என்ன செஞ்சிச்சு, ஜாயிண்டை ஏற்படுத்தியது இல்லையா? இப்போ அன் என்று சொன்னதை அன்ன என்று அழுத்த வேண்டும் என்று சொன்னால் அதை இன்னும் அழுத்தமாக இன்னும் கொஞ்சம் வலு கூட்டி அதை நாம் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இணைத்தலுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு ஹரக்கத்து தான் ஷத்து. அந்த ஒரு ஹரக்கத்து தான் என்னது? ஷத்து. இது வந்து உங்களுக்கு போர்டு இருந்தால் எழுதி காமிக்க இன்னும் நன்றாக இருக்கும். ஷத்து தேவைப்படும். இந்த ஷத்து என்பது வெறுமனே ஒரு ஹரக்கத்து இல்லை, அந்த ஹரக்கத்திற்குள் ஒரு எழுத்தை சுமக்கக்கூடியதாக அந்த ஷத்து என்பது இருக்கும். உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் என்ன எழுத போகிறீங்க அப்படின்னா, நோட்டோ பேனாவோ கையில் வச்சுருந்தா நான் சொல்கிறத அப்படி எழுதுங்க. அலிஃப் ஃபத்ஹா அ போடுங்க, நூன் போட்டு சுக்குன் போடுங்க, அடுத்து நூன் போட்டு ஃபத்தஹ் போடுங்க. இப்போ இதை எப்படி படிப்போம்? அன்ன. எப்படி படிப்போம்? அன்ன என்று படிப்போம் இல்லையா? இப்போ அன்ன என்று படிக்கும்போது மூன்றாவதாக ஒரு நூன் தெரிகிறது. முதல் எழுத்து அலிஃபு, இரண்டாவது எழுத்து நூன், மூன்றாவது எழுத்தும் நூன், மூன்றாவதாக ஒரு நூன் தெரிகிறது இல்லையா? இப்போ இப்படி எழுதுனா உங்களுக்கு பக்கங்கள் அதிகரிக்கும், எழுத்துக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக தெரியும். இப்போ இந்த நூனை எடுத்துடணும், மூணாவதாக இருக்கக்கூடிய நூனை எடுத்துடணும். ஆனால் அன்ன என்று படிக்கணும். அப்போது ரெண்டாவது இருக்கிற நூனையும் முதல்ல இருக்கிற அலிஃபையும் வச்சு அன்ன என்று படிக்க முடியுமான்னு கேட்டால் படிக்க முடியாது. என்னென்ன படிக்க முடியும்? அன் என்று தான் படிக்க முடியும். இப்போ அண்ணன் நீங்கள் படிக்கணும்னா மூணாவதாக போக்கப்பட்ட அந்த நூனை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இரண்டாவது நூனுக்கு மேலே நீங்கள் ஷத்தாவை கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த நூன் அந்த ஷத்தாவுக்குள் ஒளிந்து விடும். எனவே தான் அன் என்று அழுத்தும் போது ஒரு நூனினுடைய உச்சரிப்பும், அன்ன என்று வெளிப்படுத்தும் போது, ந என்று வெளிப்படுத்தும் போது இன்னொரு நூனுடைய உச்சரிப்பும் வெளியே வருகிறது. எனவே இந்த ஷத்தா என்பது ஒரு எழுத்தை தனக்குள்ள சுமக்கக்கூடியதாக, உள்ளடக்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த ஷத்தா தான் இதுகாமிற்குரிய ஹரக்கத் என்று நாம் என்ன செய்கிறோம், தஜ்வீத் வகுப்பில் நாம் படிக்கிறோம். அந்த இதுகாம் எப்படி வர வேண்டும், அது எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், இணைக்கும் போது அதில் என்ன வித்தியாசங்கள் வருகிறது, என்ன வேறுபாடுகள் வருகிறது, அந்த வேறுபாடுகள் வந்தால் எழுத்துக்களை நாம் எப்படி உச்சரிப்பது என்பதை தான் இப்போ நாம் படித்து தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பாடத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக இது உங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் பாடத்தை முடிஞ்ச அளவுக்கு நோட்டில் எழுதி வைத்து படித்து பார்க்கவும் நீங்கள் முயற்சியை மேற்கொள்ளுங்கள். தஜ்வீதினுடைய புத்தகம் வைத்திருப்பவர்கள் முப்பத்தி ஏழாவது பக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நிறைய மாணவர்கள் தஜ்வீதினுடைய புத்தகத்தை கேட்டீர்கள். உங்களுக்கான புத்தகத்தை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே தொடர்ந்து நாங்கள் பயணித்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் மிக விரைவிலே இந்த புத்தகத்தை நாங்கள் பிடிஎஃப் வாயிலாக உங்கள் கரங்களில் ஒப்படைக்க மேற்கொண்ட முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். அந்த முயற்சி வெற்றியடைய நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள். வாருங்கள், இப்போது பாடத்திற்குள் நாம் செல்வோம். முப்பத்தி ஏழாம் பக்கத்தில் பத்தாவது பாடம். இதுகாம் முத்தமாத்திலைன், முத்தகாரிபைன், முத்தஜானிசைன் ஆகியவற்றின் விவரம். இதுகாம் முத்தமாசிலைன், இதுகாம் முத்தகாரிபைன், இதுகாம் முத்தஜானிசைன், மூன்று இருக்கு. இதுகாம் முத்தமாசிலைன், இதுகாம் முத்தகாரிபைன், இதுகாம் முத்தஜானிசைன் என இதுகாம் என்பது மூன்று வகையாக இருக்கிறது. இது என்ன இதுகாம்? நூனே சாக்கினுடைய இதுகாமா? இல்லை. தன்வீனுடைய இதுகாமா? இல்லை. நூனே சாக்கினுடைய சட்டமும் தன்வீனுடைய சட்டமும் முடிந்து போனது. இது ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோடு இணைக்கக்கூடிய இதுகாம். அந்த இதுகாமில் தான் மூணு வகை இருக்குது. முத்தமாசிலைன், முத்தகாரிபைன், முத்தஜானிசைன் என மூன்று வகைகளாக இந்த இதுகாமை பிரித்து அதனுடைய விவரங்களையும் நமக்கு சொல்கின்றார்கள். வினா எழுப்புகின்றார்கள் பாருங்கள். இதுகாமை சார்ந்தவை சார்ந்தவைகள் இன்னும் எத்தனை வகைப்படும்? இதுகாம் நம்ம படிக்கிறோம் இல்லையா, இந்த இதுகாம் சார்ந்தவைகள் வந்து எத்தனை வகையாக இருக்கிறது? விடை ஒன்று முத்தமாசிலைன், இரண்டு முத்தகாரிபைன், மூன்று முத்தஜானிசைன் என்று மூன்று வகைப்படும்.
இதில் முதல் வகை என்ன அப்படின்னு சொன்னால் இதுகாம் முத்தமாசிலைன். இதுகாம் முத்தமாசிலைன்னா என்ன அப்படிங்கிறத பின்னாடி நமக்கு என்ன செய்கிறாங்க, விளக்கி சொல்கிறாங்க. அப்போ அந்த விளக்கி சொல்வதை நாம் விளங்கி கொள்ளணும்னு சொன்னால் கண்டிப்பாக கையில் ஒரு நோட்டு ஒரு பேனா இருக்கணும். அல்லது சொல்வதை கேட்டு இமேஜ் பண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு சென்சிட்டிவ் பர்சனாக நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டு பேனா தேவைப்படாது. பாருங்கள், வினா: இதுகாம் முத்தமாசிலைன் என்பது யாது? இதுகாம் முத்தமாசிலைன்னு ஒன்று சொல்கிறீங்க இல்லையா, அந்த இதுகாம் முத்தமாசிலைன்னா என்ன என்று ஒரு கேள்வியை எழுப்புகின்றார்கள். அந்த கேள்விக்கான பதிலை நல்லா பாருங்கள். விடை: தோற்றத்திலும் மஹ்ரஜ் வெளிப்படும் இடத்திலும் ஒன்றாய் உள்ள இரு எழுத்துக்கள் ஒரே இடத்தில் வந்து முந்திய எழுத்து சுக்குனும் இரண்டாவது எழுத்து ஹரக்கத்தும், ஹரக்கத்துனா என்னதுங்க, ஜபர் ஜேர் பேஷ் பெற்றிருக்குமானால் சுக்குன் உள்ள எழுத்தை ஹரக்கத்துள்ள எழுத்துடன் சேர்ப்பதற்கு முத்தமாசிலைன் என்று சொல்லப்படும். முத்தமாசிலைன் அப்படின்னு சொன்னால் ஒரே போன்று என்று அர்த்தம். இரண்டு ஒரே போன்று நம்ம சொல்கிறோம் இல்லையா, ட்வின்ஸ் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. அவங்களுடைய முகபாவனையிலையும் ஒரே மாதிரி இருப்பாங்க, செயல் பாவனையிலையும் ஒரே மாதிரி இருப்பாங்க, அன்பு காட்டுவதிலும் ஒரே மாதிரி இருப்பாங்க, கோபப்படுவதிலும் ஒரே மாதிரி இருப்பாங்க. ட்வின்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இங்கே அதுதான் முத்தமாசிலைன்னு சொன்னால் ட்வின்ஸான ரெண்டு எழுத்து. ட்வின்ஸான ரெண்டு எழுத்துனா எப்படிங்க அப்படின்னா அதனுடைய எழுத்து வடிவமும் எழுத்தினுடைய ஸ்ட்ரக்சரும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த எழுத்தினுடைய சவுண்டு மஹரஜ் அப்படின்னா அந்த எழுத்து வெளிப்படக்கூடிய இடம், நமது தொண்டையிலிருந்து அந்த எழுத்து எங்கே வெளிப்படுகிறதோ அந்த இடமும் ஒரே போன்று இருக்கும். தோற்றத்திலும் ஒரே போன்று இருக்கும், எழுத்தினுடைய உச்சரிப்பு வெளிப்படுவதிலும் ஒரே போன்று இருக்கும். அப்படி ஒரே போன்று இருக்கக்கூடிய இரண்டு எழுத்து, அப்படி ஒரே மாதிரி வரக்கூடிய அந்த இரண்டு எழுத்து ஒன்றன் பின் ஒன்றாக வந்து முதல் எழுத்து சுக்குன் பெற்றிருந்தால், நல்லா கவனிச்சுக்கணும், முதல் எழுத்து சுக்குன் பெற்றிருந்து ரெண்டாவது எழுத்து ஹரக்கத் பெற்றிருந்தால், ரெண்டாவது எழுத்து ஹரக்கத் பெற்றிருந்தால் அப்போது சுக்குன் பெற்ற அந்த எழுத்தை ஹரக்கத் பெற்ற எழுத்தோடு இணைத்து விடுவோம்.
இப்போ நான் சொல்கிறத நீங்கள் என்ன செய்யுங்க, எழுதுங்க. அலிஃப் போடுங்க, அலிஃப். அடுத்து ஜால், தால் ஜால் இருக்கு இல்லையா, ஒரு ஜால் போடுங்க. அடுத்து ஒரு ஜால் போடுங்க. அலிஃப் தனியாக வரணும், ஜால் தனியாக வரணும், அடுத்த ஜாலும் தனியாக வரணும். போட்டிங்களா? அடுத்து ஹா பா ரெண்டையும் ஜாயிண்டாக போடுங்க. ஹானா குண்டு ஹா, இப்படி போட்டு இப்படி போடுங்க. குண்டு ஹா போட்டு என்ன செய்யுங்க, போட்டு வச்சுக்கோங்க. இப்போ அலிஃபுக்கு கசுறு கொடுங்க, அதாவது ஜேரு பண்ணுங்க, கீழே ஒரு குறியீடு போடுங்க, ஜேர் கொடுங்க. அடுத்து ரெண்டாவது இருக்கக்கூடிய ஜாலுக்கு சுக்குன் கொடுங்க. மூணாவது இருக்கக்கூடிய ஜாலுக்கு ஜபர் கொடுங்க. அடுத்து ஹாவுக்கு ஜபர் கொடுங்க, பாவுக்கு ஜபர் கொடுங்க. இப்போ இது ஒரு உதாரணம். கிதாப்லேயும் அந்த உதாரணம் தான் இருக்கும். கிதாப் பார்த்து எழுத முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது. இது இருக்கு இல்லையா, இது இருக்கு பாருங்கள், இது சரியா? இப்போ நீங்கள் எழுதிட்டீங்க. இப்போ பாருங்கள், முத்தமாசிதைனா என்ன சொன்னாங்க? எழுத்தினுடைய வடிவத்திலும் ஒரே போன்றும் உச்சரிப்பினுடைய வடிவத்திலும் ஒரே போன்றும் இருக்கக்கூடிய எழுத்து தான் முத்தமாசிரைன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ பாருங்கள், அலிஃப் இருக்குது, அடுத்து ஜால் இருக்குது, அடுத்தும் ஜால் தான் இருக்குது. இப்போ ஜால் ரெண்டுமே ஒன்று தான், ட்வின்ஸ் தான் இல்லையா? ரெண்டுமே ஒரே எழுத்து தான். அது ஜால், இதுவும் ஜால். என்ன வித்தியாசம்? முதல் ஜாலுக்கு சுக்குன் இருக்குது, ரெண்டாவது ஜாலுக்கு ஃபத்தஹ் இருக்குது. இப்போ என்ன செய்வீங்க அப்படின்னா, இந்த சுக்குன் பெற்ற இந்த ஜாலை கொண்டு போய் ஹரக்கத்துள்ள ஒரு ஜாலோடு இணைச்சிடுவீங்க. ஹரக்கத்துள்ள ஒரு ஜாலோடு இணைத்து விடுவீர்கள். ஏன்னா சுக்குன் என்பது பலகீனமான ஒரு ஹரக்கத். அது வந்து அதற்கு பின்னால் ஏதேனும் ஒன்று வந்தால் அதனுடைய அந்த உழைப்பை அது கழித்து விடும் இல்லையா? அப்போது இந்த ஜாலை கொண்டு ஹரக்கத் பெற்ற அந்த ஜாலோடு நீங்கள் இணைக்கும் போது அங்கே ஒரு குறியீடு ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த குறியீடு தான் ஷத்து. மேலே ஹரக்கத்து இருக்கும், சுக்குன் இருக்கும். நீங்கள் கேட்கலாம் ஷத்து இல்லையே அப்படின்னு. நீங்கள் எப்போ அதை இணைச்சி படிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களோ அப்போ அந்த இடத்துல ஷத்து என்பது ஆட்டோ ஃபுல், ஆட்டோமேட்டிக்காக அது ஃபுல்லாக ஆகிரும். ஷத்துங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். உள்ளே வந்தாதான் அதை நீங்கள் இதுதான் இணைக்கவே முடியும், அல்லாமல் அதை இணைக்கவே முடியாது. எனவே இது ஜஹப அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்க. ஹரக்கத்து இல்லாமல் ஹரக்கத்து நம்ம சொன்ன ஹரக்கத்தின் பிரகாரம் எப்படி இருக்கும்? அது இது ஜஹபன்ட்டு இருக்கும். இப்போது இது அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஜால் இருக்குது, ஜஹபன்னு சொல்லும்போது ஒரு ஜால் இருக்குது, ரெண்டு ஜாலும் அடுத்தடுத்து இருக்குது.
இந்த ரெண்டு ஜாலுக்கு மத்தியில் பிரிக்கக்கூடிய ஏதாவது ஒரு எழுத்து வந்திருக்கா, நடுவில் வேறு ஏதாவது ஒரு எழுத்து இருக்கான்னு கேட்டால் எந்த எழுத்துமே இல்லை. ஃபஸ்ட்டு ஜாலு, அடுத்து ரெண்டாவதும் ஒரு ஜாலு. இப்போ ரெண்டும் ஒரே இனத்தை சார்ந்த எழுத்து. இதில் முதல் எழுத்து சுக்குன் பெற்றிருக்கு, ரெண்டாவது எழுத்து ஹரக்கத் பெற்றிருக்கு. இப்போ என்ன செய்வீங்கன்னா இது ஜஹபன் படிக்க மாட்டீங்க, இஸ் ஜஹப எப்படி படிப்பீங்க? இஸ் ஜஹப அழுத்திடுவோம், அங்கே இதுகாம் செஞ்சிருவோம், இஸ் ஜஹப. அப்போ அழுத்தும் போது அங்கே ஷத்து என்பது உள்ளே நுழையக்கூடியதாக இருக்கும். இஸ்ஸஹப முகாலிபன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான் இல்லையா, இஸ்ஸஹப முகாலிபன். அப்போ இஸ்ஸஹபன் சொல்லும்போது என்னவாகுதுங்க, அங்கே ஒரு இணைத்தல் ஏற்படுகிறது. அப்போது இரண்டு எழுத்து ஒரே போன்ற வடிவத்திலும் ஒரே உச்சரிப்பிலும் வந்து அதை இணைத்து நாம் படித்தால் அப்படி இணைத்து படிக்கக்கூடிய அந்த இணைத்தலுக்கு இதுகாம் முத்தமாசிலைன் என்கின்ற பெயர் சொல்லப்படும். விளங்கிட்டீங்களா? இங்கே நூனே சாக்கின்னு கிடையாது, இங்கே தன்வீனுடைய இதுகாமும் கிடையாது. இங்கே இதுகாமினுடைய தலைப்பே, இதுகாமினுடைய அமைப்பே இந்த இடத்துல மொத்தமாக மாறிவிடுகிறது. அடுத்து ஒரு உதாரணம் சொல்கிறாங்க பாருங்கள். ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும், ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் ரபிஹத்தை மட்டும் பாருங்கள். ரா இருக்குது, ஹா இருக்குது, பா இருக்குது, அடுத்து தா, அடுத்து ஒரு தா, தொடர்ந்து ரெண்டு தா. ரபி ஹத் எழுதிக்க, ரா பி பா ஹா, அடுத்து தா, அடுத்து தா, ரபி ஹத். இப்போ முதல் எழுத்து சுக்குன் பெற்று ரெண்டாவது எழுத்து ஹரக்கத் பெற்றிருக்கு. என்ன ஹரக்கத் பெற்றிருக்கு? கஸ்ர் ஹரக்கத்தை பெற்றிருக்கு, அதாவது ஜேரை பெற்றுக்கொள்ளுறது. இப்போது இதை இணைச்சிருவோம். எப்படி இருப்போம்? ஃபமா ரபிஹத்தி திஜாரத்துஹும் அப்படின்னு படிக்க மாட்டோம். ஃபமா ரபிஹத் திஜாரத்துஹும் அழுத்திடுறோம், இணைச்சிடுறோம். அப்படி இணைக்கக்கூடிய இந்த இணைப்புக்கு இதுகாம் முத்தமாசிலைன் என்று செய்யப்படுங்க, சொல்லப்படும். இப்போ இதுக்கு அடுத்து படிக்கக்கூடிய இதுகாம் என்ன அப்படின்னா இதுகாம் முத்தகாரிபைன். இப்போ இதுகாம் முத்தமாசிலைன், இதுகாம் முத்தகாரிபைன், இந்த ரெண்டுக்கும் ஒரு சின்ன ஒரு நூலளவிலான ஒரு வித்தியாசம் என்ன செய்து இருக்குது பாருங்கள். இதுகாம் முத்தகாரிபைன் என்பது என்ன? இதுகாம் முத்தகாரிபைன்னா என்னங்க? விடை, தோற்றத்தில் மாற்றமாகவும் வெளிப்படும் இடத்தில் சமீபமாகவும் உள்ள இரு எழுத்துக்கள் ஒரே இடத்தில் வந்து முதல் எழுத்துக்கு சுக்குனும் இரண்டாவது எழுத்துக்கு ஹரக்கத்தும் பெற்றிருந்தால் இவ்விரண்டு எழுத்தையும் இணைக்க வேண்டும். இவ்விதம் இணைப்பதற்கு பெயர்தான் முத்தகாரிபைன். என்ன சொல்கிறாங்கன்னா, சரி, ரெண்டு எழுத்து இருக்குது. அந்த ரெண்டு எழுத்து தோற்றத்தில் முற்றிலும் வேறுபட்டது. அதனுடைய தோற்றம் வேறு, இன்னொரு எழுத்தினுடைய தோற்றம் வேறு. அதாவது முந்தைய எழுத்து பிந்திய எழுத்துன்னு வச்சுக்கோங்க. முந்தைய எழுத்தினுடைய தோற்றம் வேறு, பிந்திய எழுத்தினுடைய தோற்றம் வேறு. உச்சரிக்கக்கூடிய அந்த உச்சரிப்பில் இரண்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்பது இருக்கும். அதாவது உச்சரிப்பில் சமீபமாக இருக்கும் சொன்னால், கொஞ்சம் கவனம் இல்லாமல் சொன்னால் அந்த எழுத்தை சொல்லும்போது இந்த எழுத்து உச்சரிப்பு வந்துடும், அல்லது இந்த எழுத்தை சொல்லும்போது அந்த எழுத்தினுடைய உச்சரிப்பு வந்துடும். அது எந்த எழுத்து அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. அது எந்த எழுத்து அப்படின்னா பாருங்கள், உதாரணமாக சா ஜால், சா ஜால் இருக்கா? இப்போ இந்த ஜா ஜால் சா இந்த ரெண்டு எழுத்தும் எழுத்தினுடைய ஸ்ட்ரக்சர் எப்படிப்பட்டது அப்படின்னா டோட்டல் டிஃப்ரெண்ட், ரெண்டுமே ரொம்ப வித்தியாசமானது. சா என்பது இவ்வாறு சுழிக்கப்பட்டு மேலே மூன்று புள்ளிகள் வைத்து வரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். ஜால் என்பது இப்படி வந்து மேலே ஒரு புள்ளி வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ ரெண்டுமே அமைப்பில் வேறுபட்டுருச்சு. ஆனால் உச்சரிப்புலையும் ஒரே மாதிரி இருக்கான்னு கேட்டால் இல்லை, ரெண்டும் சமீபமாக இருக்குது. கொஞ்சம் ஒரு பிசதுரல் ஏற்பட்டாலும் ஒன்றை இன்னொன்று மிகைத்திரும். ஜாலை சொல்லும்போது சில நேரங்களில் சா வந்துடும், சாவை சொல்லும்போது சில நேரங்களில் ஜாலினுடைய உச்சரிப்பு வந்துடும். அப்போது உச்சரிப்பில் சமீபமாக இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள். அதுபோன்று காஃப், கேஃப், லாம், ரா, ப, மீம் இதெல்லாம் இங்கே என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. ஏன் இதெல்லாம் அங்கே சொல்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் இணைக்கும் போது அந்த லாமும் ராவும் ஒரே மாதிரி என்ன செய்யும் வரும். அது மாதிரி இணைக்கும் போது பாவும் மீமும் ஒரே மாதிரி வரும். அப்போ அந்த எழுத்தினுடைய ஸ்ட்ரக்சர் மாறி எழுத்தினுடைய உச்சரிப்பினுடைய அந்த உச்சரிப்பினுடைய அந்த இது ரெண்டு எழுத்துக்கும் சமீபமாக இருக்கக்கூடியதற்கு தான் முத்தகாரிபைன். கராபத் அப்படின்னு சொன்னாலே நெருங்கியவர்னு அர்த்தம். கராபத்துன்னு சொன்னால் என்ன அர்த்தங்க? நெருங்கியவர். சொந்த பந்தத்துக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, என்னுடைய கராபத்துகள் வந்துட்டு போனாங்கன்னா என்ன அர்த்தம்? என்னுடைய சொந்தக்காரங்க வந்துட்டு போனாங்க, நெருங்கின சொந்தத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் கராபத். அப்போது அந்த உச்சரிப்பில் ரெண்டு என்னவாக இருக்குது, கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறதுனால அதுக்கு முத்தகாரிபைன் என்று என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. பாருங்கள், கொர்ரப்பி குல் குர், குல் குர், குல் வேறு தான், குர் வேறு தான். ஆனால் ரெண்டையுமே முத்தகாரிபின்ல சொல்கிறாங்க. ஏன் முத்தகாரிபின்ல சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இணைக்கும் போது குர்ரப்பி அப்படின்னு சொல்லும்போது ஒரே மாதிரி தான் இருக்கும், குல் ரப்பி அப்படின்னு சொல்லும் போது ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், லாமை விட்டுருங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே மாதிரி உச்சரிப்புக்கு சமீபத்தில் இருக்கக்கூடிய எழுத்துல முதல்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா லாமையும் ராவையும் சொல்கிறாங்க. முதல்ல எதை சொல்கிறாங்க? லாமும் ராவும் சொல்லப்படுது. லாமு தோற்றத்தில் வேற வேற, ரா தோற்றத்தில் வேற, ரெண்டுமே தோற்றத்தில் வேறையாக இருக்கிறது. ஆனால் உச்சரிப்பினுடைய அமைப்பு பார்க்கும்போது அது வேறு தான். அது லாம், இது ரா, லாம் ரா. உச்சரிப்பின் பிரகாரம் தஜ்வீத் உச்சரிப்பின் பிரகாரம் ரா லாம் ரா அப்படிங்கும்போது கொஞ்சம் ரொம்ப இல்லை, ரொம்ப ரொம்ப கொஞ்சம் தூரத்து சொந்த மாதிரி அது ஒரு சொந்தமாகத்தான் என்ன செய்திருக்கு. ஆனால் இணைக்கும் போது தஜ்வீத் முறைப்படி இதுகாமுக்கு இணைக்கும் போது ரெண்டுக்கும் ஒரே உச்சரிப்பு மாதிரி தெரியும். குல் ரப்பி அப்படின்னு சொல்லும் போது அப்படி தான் இருக்கும். குர் ரப்பி அப்படிங்கும் போதும் கொஞ்சம் ஒரே போன்று இருப்பதனால முதன்மையாக அதை என்ன செய்கிறாங்க, சொல்லி காமிக்கிறாங்க. அப்படி நீங்கள் எப்படி வளைக்குங்க, லாம் ரா சா ஜால் ப மீம் காஃப் கேஃப், இப்படி இந்த ரெண்டு எழுத்துக்களில் லாம் ராவில் முதல் லாமு வந்து லாமுக்கு சுக்குன் வந்து ரா வந்து ராவுக்கு ஏதாவது ஒரு ஹரக்கத் வந்து இந்த லாமையும் ராவையும் இணைத்தால் இதற்கு முத்தகாரிபைன். சரியா? அடுத்து ஜால் ஜா சா ஜால், இதில் சா முதல் எழுத்தாக வந்து ஜால் ரெண்டாவது எழுத்தாக வந்து சாவுக்கு சுக்குன் வந்து ஜாலுக்கு ஹரக்கத் வந்த இதை இணைத்தால் இதற்கு பேரும் முத்தகாரிபைன். பா மீம், பா முதல் எழுத்தாக வந்து பாவுக்கு சுக்குன் வந்து மீமுக்கு ஹரக்கத் வந்து இந்த இரண்டையும் ஒன்றாக இணைத்து படித்தால் இதற்கு பேர் முத்தகாரிபைன். அடுத்து காஃப் கேஃப், இந்த ரெண்டு எழுத்தும் வந்து காஃப் முன்னாடி வந்து கேஃப் பின்னாடி வந்து காஃபுக்கு சுக்குன் வந்து கேஃபுக்கு ஹரக்கத் வந்து இந்த ரெண்டையும் இணைச்சு படித்தா இந்த இணைத்திற்கும் முத்தகாரிபைன் என்று தான் என்ன செய்யப்படும், சொல்லப்படும். பாருங்க, குர்ரப்பி, குர்ரப்பி அப்படின்னு சொல்லும்போது லாம் அங்கே தெரியாது. குல் ரப்பி அப்படின்னு சொல்ல முடியாது, குளுர் ரப்பி அப்படின்னு சொல்ல முடியாது. குல் ரப்பி குர் ரப்பி என்று என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். அது மாதிரி பாருங்க, ஹெல் எல் ஹத்தாலிக்கும் எல் ஹத்தாலிக்கும் எல் ஹத்தாலிக்கும். சரிங்களா? அது மாதிரி யா புனையர் இரு கம் மஅனா, இரு கம் மஅனா, இரு கப் மானா இல்லை, இரு கப் கம் கப் கம். அது இன்னும் கொஞ்சம் இன்னும் நீங்கள் நேரில் இருந்தால் அதை இன்னும் சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும். எழுதி போட்டு உங்களுக்கு விளக்குறதுக்கும் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக எழுதி போட்டு விளக்குவதற்கான முயற்சிகளும் பண்ணுறோம். அதே மாதிரி பாருங்கள், அலம் நஹ்லுக்கும் அலம் நஹ்லுக்கும் நஹ்லுக்கும் காஃப் கேஃப் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. சரி, இப்போது முத்த மாசிலைன் படிச்சிருக்கிறோம், முத்த காரிபைன் படிச்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து இருக்கக்கூடிய இன்னும் ஒரே ஒரு தஜ்வீதினுடைய முறை அது என்ன அப்படிங்கிறத அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ், முத்தஜாலிசைன்னா என்ன அப்படிங்கிறத அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் நாம் படிப்போம். ஏன்னா அந்த முத்தஜாலிசைனில் தாம் இருக்குது, நாக்கிஸ் இருக்குது, அதுக்கு சில எழுத்துக்களும் இருக்குது. அது கொஞ்சம் விரிவான சட்டமாக இருக்கிறதுனால அதை படித்துவிட்டு ஷத்து செய்யப்பட்ட மீம் நூன் ஆகியவற்றின் விவரத்தையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தில் நாம் படிப்போம். தஜ்வீத் முறைப்படி குர்ஆனை ஓத அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.